ஏடி மலரு, என்ன பண்ற? எனக்கு டைம் ஆச்சுன்னு சொல்றல.
எதுக்கு சும்மா காலங்காத்தால இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க? ரெடி ஆயிட்டீங்கன்னா போக வேண்டியதானே ஆஃபீஸ்க்கு.
என்னடி வர வர எதிர்த்து பேசிட்டு இருக்க? கொஞ்சம் கூட புருஷங்கிற மரியாதை இல்லை உனக்கு. ஆஃபீஸ் போகணுமே, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு கேட்கலான்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். நீ என்னன்னா ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்க.
ஏன் ஒரு நாள் கடையில் வாங்கி சாப்பிட்டா ஆகாதா? நான் தான் வேலையா இருக்குன்னு தெரியல, தண்ணி பிடிச்சிட்டு இருக்குன்னு தெரியல, கண்ணு தெரியல உங்களுக்கு?
உனக்கு இவ்வளோ திமிரு இருந்தா என்கிட்டயே நீ இப்படி பேசுற? கையை வேற வசதி பேசுற நீ.
ஆமா.
நானும் போனா போது போனா போதுன்னு பொறுத்து பொறுத்து பண்ண ஓவரா பேசுற நீ. சோறு கூட ஆக்கி வைக்காம அப்படி என்னடி உனக்கு தண்ணி பிடிக்கிற வேலை?
ஐயோ, ஒரு நாள் கடையில் வாங்கி தின்னுட்டு ஆஃபீஸ் போனா என்ன? கூட்டமாக இருந்துச்சு, தண்ணி பிடிக்கிறதுக்கு மணி 9 ஆகி போச்சு. நான் என்ன பண்ணுறது? குடிக்கிறதுக்கு அப்புறம் தண்ணி வேணாமா?
மறுபடியும் மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்கிற.
போடுற இன்னும் ரெண்டு அடி. ஒரு வேலையை உருப்படியாக பண்ணுறது இல்லை. காலையில் 8 மணி வரைக்கும் தூங்குறா, அப்புறம் ஏஞ்சி போய் தண்ணி குடிக்கிறா, அப்புறம் லேட்டாகாம என்ன பண்ணும்? ஒரு சோறு குழம்பு ஆக்கி வைக்கணும்னு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. நானும் வயசானவ, எத்தனை வேலை தான் செய்வேன் சொல்லு. இதுக்கு மேலே என் மேலே கை வச்சிங்கன்னா மரியாதையே இருக்காது சொல்லிட்டேன்.
கையை விட்டுரி, கையை விட்டு வலிக்குது.
உங்களுக்கு மட்டும் தான் அடிக்க தெரியும்னு நினைப்பா? எங்களுக்கும் அடிக்க தெரியும். நாங்கள் தான் போனால் போதுன்னு மரியாதையை கொடுத்து காப்பாற்றுறோம். அதே மாதிரி நீங்களும் நடந்துக்கங்க. இதுக்கு மேலே உனக்கு என்னடி இந்த வீட்டில் வேலை? ஒழுங்கா ஆத்தாக்காரி வீட்டுக்கு கிளம்பி போ. போத்தா போகிறேன். என் அருமை இங்கே இருக்கிறனால உங்களுக்கு தெரியல, நான் இல்லாதப்ப தான் உங்களுக்கு புரியும். ஒரு வேலையை செய்யறதுக்கு இந்த வீட்டில் ஒரு ஆள் கிடையாது. சோறு திங்கிறதுக்கு நானே தான் எல்லாமே பண்ணுறேன். ஏன் அப்படி இருக்கும்போதே என்ன போக சொல்கிறீங்களா? நான் போதா போகிறேன். பின்ன இங்கேயே உட்காந்து குடியிருக்க போகிறேன்.
ஐயோ, தேவையில்லாம கை நீட்டிட்டோமோ. இவ போனா நம்ம சோத்துக்கு என்ன பண்றது? அம்மா வேற வச்ச குழம்பே தான் திரும்பி திரும்பி வச்சு ஊத்தும். இவ கூட டெய்லி ஒரு குழம்பு பொரியெல்லாம் பண்ணி தந்துட்டு இருப்பாளே. கொஞ்சம் வாய் மூடிட்டு போயிருந்துருக்கணுமா? இப்போ போய் நார்மலாக பேசினா ஒத்து பலன் தெரில. பேசி பார்ப்போம்.
என்கிட்டயே உங்கள் வேலையை காட்டுறீங்களா? நான் யாருங்கிறத காட்டுறேன். நான் இல்லாமல் போனாதான் உங்களுக்கெல்லாம் புத்தி வரும். சோத்துக்கு என்னமோ பண்ணுங்க. இல்லையே கஷ்டப்பட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு ஆக்கி தின்னுங்க, அப்போதான் உங்களுக்கு புத்தி வரும். போனால் போச்சே, வயசானவங்களை என்ன நம்ம உதவி பண்ணால் ஓவராக போயிட்டுருக்கீங்களா? இப்போவே கிளம்புறேன் என் அம்மா வீட்டுக்கு. பார்த்துக்கலாம் மாமியாரே, பார்ப்போம். ஏ சரிதான், போடி போடி உன் ஆத்தா வீட்டுக்கு. ஏ நீ தாண்டி திரும்பி ஓடி வரப்போற. போ போ, உன் உதவிலாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லடி, நான் பார்த்துப்பேன். போடி, என் பையனை நான் பார்த்துப்பேன்டி. ஓ அப்படியா, பார்க்குறேன்.
மலரு, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு, கோவப்படாம.
யா தள்ளையா அந்த பக்கம்.
மலரு நில்லு.
அடிக்கிறத அடிச்சுட்டு அம்மா கறி ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை வீட்டு விட்டு துரத்துறீங்களா? இனிமேல் நான் யாருங்கிறத காட்டுறேன்.
அம்மா ஏம்மா இப்படி பண்ணிட்டீங்க? அவ அப்புறம் எப்படிம்மா திரும்பி வருவா வீட்டுக்கு? உங்களால இப்படி வேலையில செய்ய முடியாது. ஏம்மா நான் தான் தெரியாம கோவத்தில் பண்ணிட்டேன்னா நீங்களா சமாதானப்படுத்த வேண்டியதானே?
போனா போதும், போட்டு விடுறா. அவளுக்குள்ள போனாதான் புத்தி வரும். புருஷன் இல்லாமல் போய் தனியாக அம்மா ஆத்தா கட்டி வீட்டில் உட்காந்துட்டு கிடக்கட்டும். போ போ, நீ ஆஃபீஸ்க்கு கிளம்பு.
நான் வரேன். வராதடி, போயிடு அப்படியே. உன்னை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்த பாரியா, எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயே வேணும். இனிமேல் என்னை பக்கம் வந்துடாதீங்க.
மலரு.
ஐயோ கையை விடு. அதை அடிக்கிறத அடிச்சுட்டு அம்மா அம்மாவும் சேர்ந்து என்னை விட்டு விட்டு போக சொல்லிட்டீங்களே. இப்போ என்னத்துக்கு கையை பிடிக்கிறவன்? ஒழுங்கா கையை விடு, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
மலரு, கோவப்படாதம்மா. கோவத்தில் எடுக்கிற முடிவுல சரியா இருக்காது. நம்ம எதா இருந்தாலும் பேசி தீர்த்துப்போம். நில்லு ஒரு நிமிஷம், அம்மா வீட்டுக்குள்ள போகாத.
எங்கள் அம்மா பற்றி உனக்கு தெரியுமில்ல? எங்கள் அம்மா கிட்ட வந்து பேசி பாரு, அப்புறம் இருக்குது உனக்கு.
மலரு, இரு ஒரு நிமிஷம்.
கையை விடியா, இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிச்சிருவேன்.
மலரு.
என்னடா மலரே மலருன்னு கூவிட்டு இருக்கிற? ஒழுங்கா ஆஃபீஸ்க்கு போகிற வழியை பாரு, கிளம்பு. இவனையும் நம்பவே கூடாது. மறுபடி போகிறேன்னு கையை பிடிச்சி இழுக்கிறான்.
மலரு, நான் இது கோவத்துல பேசி அடிச்சுக்கிட்டேம்மா. பசியில என்னென்னமோ நடந்து போச்சு. அதுக்காக இப்படி வீட்டை விட்டு போயிட்டியே. நான் உங்க அம்மா கிட்ட வந்து பேசுறேன். உன்னை எப்படியா சமாதானப்படுத்தி திரும்பி இங்கே கூட்டிட்டு வராம விட மாட்டேன். மலரு நில்லுமா, நான் வேணா உங்க வீட்டில் ட்ரா பண்ணிடுறேன். மலரு.
ஏம்மா எங்கம்மா இருக்க? யாராவது நான் ஒரு பொண்ணு குரல் மாதிரி கேட்குது. அவ எப்படி திடீர்னு வந்தா? மலரு என்னமாச்சு? எதுக்கு இப்போ பையன் நீயும் வீட்டுக்கு வந்திருக்கிற? சொல்லாம கொள்ளாம இப்படிலாம் வர மாட்டியே, என்னாச்சு சொல்லு. என்னமாச்சு சொல்லுமா, எனக்கு மண்டையை வெடிச்சிரும் போல இருக்கு. அது ஒன்றும் இல்லைம்மா, என் வீட்டுக்காரர் தான் என்ன அடிச்சு விட்டாரு. அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேன்னு. என்னடி சொல்ற? மாப்பிள்ளை அடிச்சாருன்னா நீ என்ன பண்ண? சும்மா அவருக்கே சப்போர்ட் பண்ணாதம்மா. என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. ஒரு நாள் சாப்பாடு செய்யல, தண்ணி வந்துருச்சான்னு பிடிக்க போயிட்டேன், அதுக்காக கை நீட்டுறதா? இதுக்கு மேலே அவரே வந்து கூப்பிடாம நான் அந்த வீட்டு பக்கமே போக மாட்டேன். என் மாமியார்காரி வேற என்ன போ வீட்டை விட்டு போடின்னு சொல்லிட்டான். இருக்கும்போது யாருக்கும் யாருமே தெரியாது, இல்லாதப்ப தான் புத்தி வரும். அவங்க தனியாகவே கடந்து எல்லாத்தையும் பார்க்கட்டும், அப்போ தான் தெரியும். அப்படிலாம் பேசக்கூடாது, வயசானவங்க அப்படிதான் பேசுவாங்க கோவத்தில். அதுக்காக நீ இப்படி வந்துடுறதா வீட்டை விட்டு? என்னம்மா இப்படி பேசுற? நீ எனக்கு அம்மாவா அவங்களுக்கு அம்மாவா? எனக்கு சாதகமாக பேசுவேன்னு பார்த்தா மாப்பிள்ளைக்கு சாதகமாக பேசிட்டு இருக்க. அடிக்காம இருந்திருந்தா நான் இங்கே இருந்திருப்பேன். என் மேலே இப்போ கை வச்சதுனால தான் நான் வந்துட்டேன். அடி வாங்கிட்டு அப்படி ஒன்றும் வாழ்க்கை நடத்தணும் எனக்கு அவசியம் கிடையாது. இருக்க முடிஞ்சா சொல்ல இருக்கிறேன், இல்லைன்னா சொல்லிடுறேன், நான் அப்படியே வெளியே போயிடுறேன். ஏண்டி மலரி இப்படி பேசுகிற? ஊர்ல இருந்து பாரு, அத்தை அத்தை பையன் மவளுகளாம் வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் இப்படி சண்டை போட்டு வந்திருக்கிறியே. யார் வந்தால் எனக்கு என்ன? என் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை அவங்களாம் சரி பண்ண போகிறாங்க, நான் தான் சரி பண்ணணும். எதுக்கும் நீ அங்கே பொறுமையாகவே இருந்திருக்கலாம். முடியாது முடியாது, இந்த லக்கேஜெல்லாம் கொண்டு வந்து உள்ளவே, நான் போகிறேன். இவ வந்ததை பார்த்தா ஒட்டு மொத்தமாக பேக் பண்ணிட்டு வந்துட்டாளாட்டிருக்கே. கஷ்டப்பட்டு கடனை கடனை வாங்கி கல்யாணத்தை பண்ணி வச்சா இப்படி பண்ணுறாளே.
போன் அடிக்குது, யாருன்னு பார்ப்போம். ஹலோ, யாரு?
அத்தை, நான் தான் உங்கள் மாப்பிள்ளை பேசுகிறேன்.
சொல்லுங்க மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணிட்டீங்க? மலர் இப்படி கோச்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டாளே.
அப்பாடா, நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாள் அத்தை.
என்ன மாப்பிள்ள, நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாளான்னு கேட்குறீங்க?
ஐயோ அத்தை, நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டீங்க. அவ வேற எங்கேயும் கோச்சிட்டு போயிடாம நல்லபடியாக உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாளான்னு கேட்டேன் அத்தை.
ஓ, நல்ல வேலை மாப்பிள்ள, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும். வந்துட்டேன் மாப்பிள்ள. ஏன் மாப்பிள்ள இப்படி பண்ணீங்க? அவளை போக விடாம தடுத்துருக்கலாம்ல.
இல்லை அத்தை, நான் கொஞ்சம் கோவத்தில் பசியில் வேற இருந்தேன்னா அதனால அடிச்சிட்டேன். அதனால தான் அவ கோச்சிட்டு வந்துட்டேன். என்னால் சமாதானப்படுத்த முடியல அத்தை. நான் நாளைக்கு வீட்டுக்கு வந்தே பேசுகிறேன் அத்தை.
சரிங்க மாப்பிள்ள, நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. நீங்களே வந்து அவளை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயிருங்க.
சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அத்தை. அத்தை, நீங்கள் மட்டும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி மாப்பிள்ள, அவளை எப்படியாவது நீங்கள் சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா எனக்கு அதுவே போதும். கொஞ்சம் உங்கள் அம்மா கிட்டே சொல்லி வைங்க, அவகிட்ட கொஞ்சம் வாய் அடிக்க வேணான்னு. அவள் சின்ன வயசுலேருந்து அப்படிதான் மாப்பிள்ள, யாராவது பேசினாலே ஓவராக பேசுவா. சொல்லு சொல்லுன்னு கோவம் வந்துடும் அவளுக்கு. அதனால தான் சொல்கிறேன்.
சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அத்தை. சரிங்க அத்தை, வைக்கிறேன்.
சரிங்க மாப்பிள்ள. இப்போ நம்ம சாவித்திரி எப்படி சமாளிக்கிறது? எதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கான்னு கேட்டால் என்னத்தை சொல்ல? இவ வேற இவ்வளோ பைய தூக்கிட்டு வந்திருக்காளே. பேசாம பையனுக்கு மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனுக்கு தான் நான் கூப்பிட்டுருந்தேன். அவளையும் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிடலாம். அந்த பையெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஒழிச்சு வச்சிடலாம். ஆமாம், இதான் கரெக்டாக இருக்கும். சின்ன பொண்ணு, என்ன இங்கே நின்றுட்டு இருக்க? ஆ, சாவித்திரி, வா வா. ஏன் இப்படி பேய் அடைஞ்ச மாதிரி இருக்க? என்னாச்சு? என்ன மலர் வந்திருப்பா போல சத்தம் கேட்டுச்சு. நான் குளிச்சிட்டு இருந்தேனே, அதனால தான் சரி போய் கேட்டுக்கலான்னு வந்தேன். இங்கேவே உள்ளே போயிட்டாளா? அவளை கூட பார்த்து எவ்வளோ நாளாச்சு. நான் போய் ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன். ஆ, இருங்க இருங்க, போகாதீங்க, அப்புறம் போங்க. என்னன்னா அவளும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னா அதனால தான். ஓ, அது சரி சரி சரி, ஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும். அம்பிட்டு தூரம் வந்திருப்பா இல்லை, நான் வேணா அப்புறம் பேசிக்கிறேன், சரியா? ஆ சரி சாவித்திரி, நீ போய் சாப்பிட்டு பிள்ளைங்களுக்குலாம் சாப்பாடு கொடு, நான் வந்துடுறேன். ஆனால் என்ன விஷயம்னு சொல்லவே இல்லை மலர் வந்தது. அது ஒன்றும் இல்லை சாவி, நம்ம பையனுக்கு தான் மொட்டை அடிக்க போகிறோம்ல, அவனுக்கு வேற என்னன்னு நம்ம சொல்லவே இல்லை. அதனால தான் மலர்கிட்ட மட்டும் சொல்லி அவளையும் அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால தான் வர சொல்லியிருந்தேன், வந்துட்டா. ஓ பரவாயில்ல சின்ன பொண்ணு, நான் கூட அக்கா வீட்டுக்கு போகிறோமே, யாருமே இல்லாமல் தனியாக மொட்டை அடிச்சுட்டு வரணுமே நினச்சேன். பரவாயில்ல, மலர்லாம் வரவும் நல்லா அப்போ தான் ஃபங்க்ஷன் மாதிரி தெரியும். என்னதான் நீ என்னுடைய சொந்த அக்கா இல்லைனாலும் உன்னை நான் அக்கா மாதிரி தான் பார்க்குறேன் சின்ன பொண்ணு. அதெல்லாம் சொல்லவா வேணும் சாவித்திரி. ஆஹா சரி சரி, நீ போ. சரி சீக்கிரமா நீயும் சாப்பிடுவ. அடக்கடவுளே, இதை போய் மலர்கிட்ட சொல்லி தயவு செஞ்சு அவள் வாயை கொஞ்சம் அடைக்கணும். இல்லைன்னா கோவத்தில் எல்லாத்தையும் உளறிடுவா. எப்படியாவது இவங்களை நல்லபடியாக மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு இவங்களை ஊருக்கு அனுப்பி வச்சுட்டு என் மாவளையும் ஊருக்கு அனுப்பணும். நாளைக்கு வேற மாப்பிள்ளை வந்தாருன்னா எப்படி இவங்களை வச்சுக்கிட்டு பேசுறது, பேச்சுவார்த்தை செய்கிறது, என்ன பண்ணலாம்? அப்பா, இவ பண்ண அலப்பறையில் நெஞ்சில் படப்படன்னு இருக்கு.
பேசாம மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி 2 நாளைக்கு அப்புறம் வர சொல்லிடுவான். அப்பதான் இவளுக்கு கோவமும் தனியும், அவரும் வந்து சமாதானம் பேசினாலும் சமாதானம் ஆவா, இவங்களையும் ஊருக்கு அனுப்பிடுவான். ஆமாம், இதான் கரெக்டாக இருக்கும். மாப்பிள்ளைக்கு ஒரு போனை போட்டு சொல்லிடுவான்.